Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் முட்டைக்கோஸும் முட்டையும் வச்சு சூப்பராக ஒரு வறுவல் வந்து ரொம்ப டேஸ்டியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது வறுவல் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், அதை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்குற வாட்டி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு நம்ம வெங்காயம் முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம் முட்டைக்கோஸையும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா வந்து முட்டைக்கோஸோட கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் வந்து முட்டைக்கோஸில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து நம்ம கிளறி கொடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து காய்க்கு மட்டும்தான் இந்த உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ உப்பு சேர்த்து எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து இன்றைக்கி 3 முட்டை எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம கலக்கியும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். கலக்கி சேர்த்திங்கன்னா அது கூடவே வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டைக்கோஸோட முட்டை வந்து நல்லா கலந்து வர்ற மாதிரி ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு கை விடாமல் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு முட்டையெல்லாம் வந்து முட்டைக்கோஸில் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து எல்லாம் வந்து திரண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாம் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா வறுவல் ரெடி ஆயிரும். இப்போ இதில் கடைசியாக வந்து நம்ம கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா முட்டைக்கோஸ் முட்டை வறுவல் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இது வந்து நமக்கு சாம்பார் ரசத்துக்கெல்லாம் வந்து சைடிஷாக வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து இது கூட கிளறி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.